வணக்கம். 21ஆம் நூற்றாண்டுல கூட என் மதம் தான் பெருசு, மற்ற மதங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த மதம்லாம் பொய், அந்த கடவுள்லாம் பொய், அந்த இறைவர்கள் எல்லாருமே பொய், ஏன் இறைவன் தான் உண்மையான இறைவன் அப்படின்னு சொல்லுகிற நம்புகிற ஜனங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? 10ஆம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த, அதாவது கிட்டத்தட்ட இன்றையில இருந்து 1100 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ஆழ்வார்களில் ஒருவராக கருதப்படுகிற வைணவ பெரியவர்கள், வைணவ மதத்தினுடைய குருக்களாக கருதப்படுகிற 12 ஆழ்வார்கள்ல கடை ஆழ்வார், கடைசியாக வந்த ஆழ்வார் நம்மாழ்வார். இப்ப நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில ஒரு பாசுரம் எழுதியிருக்காருங்க. மிக அழகான ஒரு பாசுரம், இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான பாசுரம், தமிழர்களாகிய நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாசுரம்ங்க. இந்த பாசுரத்தை பாருங்களேன். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை, அவரவர் இறையவர் என வடி அடைவர்கள், அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர், அவரவர் விதி வழி அடைய நின்றனரே அப்படிங்கிற ஒரு பாடலுங்க. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை, ஒவ்வொருத்தரும் தனங்களுக்கு தெரிந்த அறிவுக்கு, தங்களுடைய அறிவுக்கு எட்டிய வகையில, அறிவுக்கு எட்டிய நிலையில வகை வகையான இறைவர்களை அடையக்கூடிய வழிகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள். தங்களுடைய என்னுடைய இறைவன் இவன் தான், என்னுடைய இறைவன் இதுதான், இறைவனை அடைவதற்கான என்னுடைய வழி இதுதான் அப்படின்ட்டு அவர் அவர்களுடைய அறிவுக்கு எட்டிய வகையில ஒரு வழியை கண்டுபிடித்து அதை பின்தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை, அவரவர் இறையவர் என வழி அடைவர்கள். சரிங்க. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். அவங்க அவங்க இறைவர்கள் அவங்க அவங்களுக்கு குறைவில்லாத இறைவன் தான். மற்றவங்களுடைய பார்வைக்கு என்ன அந்த கடவுள் ஒன்றும் சரி கிடையாது, இந்த மதமா அது சுத்தமா வேஸ்ட் அப்படின்னு வெளியில இருந்து வேற ஒருத்தங்களுக்கு வேணா தெரியலாமே தவிர, அவங்க அவங்களுடைய பார்வையில அவர்களுடைய இறைவன் தான் சரியான இறைவன், அவர்கள் போகிற வழிதான் சரியான வழியா இருக்கும், அதை நம்பி தான் அந்த வழியில அவங்க போறாங்க. அதனால உன் மதத்தையோ உன்னுடைய இறைவனையோ பின்பற்றுவதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை பார்த்து குறை சொல்லுகிற வேலையை நீ விட்டுரு அப்படின்ட்டு 1100 வருடங்களுக்கு முன்பு மிக அழகாக சொல்லியிருக்கிறார் நம்மாழ்வார். அவரவர் தம தமது அறிவறி வகை வகை, அவரவர் இறையவர் என வடி அடைவர்கள், அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர், அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. ஒவ்வொருத்தவங்களுடைய விதியின் வழியாக அவங்க தேர்ந்தெடுத்த வழியில அவங்க போய் நிற்கிறாங்க. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்ல போகிற பொழுது ஒரு வேப்ப மரத்துக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சிருந்தாலும் நின்று கும்பிட்டுட்டு போவாங்க. ஒரு சிலருக்கு பார்க்கிற விலங்குகள் உயிரினங்கள் எல்லாமே கடவுளா தெரியும். மாட்டை கும்பிடுவாங்க, நாயை கும்பிடுவாங்க, இப்படி இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மனிதர்களையும் கடவுளாக நினைப்பார்கள். வணக்கம் முருகா, வா முருகா, போ முருகான்னு பார்க்குற எல்லாரையுமே இறைவனாக நினைத்து பேசுகிறவர்கள் இருக்காங்க. அது ஒரு வகை. இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, யார் 4 பேருக்கு நல்லது செய்யறானோ அவன்தான் கடவுள். அடுத்தவனுக்கு வர்ற துன்பத்தை பார்த்து நீ கஷ்டப்படுற இல்லையா, நீ தான் கடவுள் அப்படின்ட்டு அன்பே சிவம் படத்துல கமலஹாசன் சொல்லுவார் இல்லைங்களா, அது போன்றவர்கள். இன்னொரு வகையானவர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீ தான் அவதாரம், இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தெல்லாம் பார்த்து எதுக்குறதுக்கு தனியா கடவுள் என்ன பிறந்தா வருவாரு, நீ தான் அவதாரம் அப்படின்னு நந்தா திரைப்படத்துல ராஜ்கிரண் சொல்லுவார் இல்லைங்களா. அது போல நீ நடக்கிற பிரச்சனைகளும் மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ, யார் போராடுறாங்களோ அவங்க தான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் இருக்காங்க, நீ தான் கடவுள், உனக்கு உள்ளந்தான், உனக்கு உள்ளதான் கடவுள் இருக்கார், உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு தான் ஆலயம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, உருவ வழிபாடு, சிலையை, மிக அழகான ஒரு சிலையை செய்து, இறைவனுக்கான சிலையை செய்து செதுக்கி கோயில் கருவறைக்குள்ள கொண்டு போய் வச்சு மிகப்பெரிய கோயில்களை கட்டி அங்கு லைன்ல நின்று வழிபாடு நடத்துகிறவர்கள், அதை வணங்குகிறவர்கள், அதுதான் கடவுள் என்று நம்புகிறவர்கள் இருக்கிறாங்க. இன்னொன்னு இருக்காங்க, உருவ வழிபாடே கிடையாது, இறைவன் எங்கும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திறந்த வெளியில கூட இருந்து இறைவனை வணங்குகிறவர்கள் இருக்கிறாங்க. இப்படி அவரவர் தமதமது அறிவறி வகை வகை, ஒவ்வொருவரும் தங்களுக்கு அறிவுக்கு எட்டிய வகையில இறைவனை வணங்கி கொண்டு இருக்கிறாங்க. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர். 1100 வருடங்களுக்கு முன்பு மத நல்லிணக்கத்தை பத்தி பேசுறாருங்க. ஒரு இந்த பாடலை பற்றி தேடிக்கொண்டிருக்கிற பொழுது ஒருத்தர் கூட எழுதியிருந்தாரு, மத சகிப்புத்தன்மையை பற்றி பேசியிருக்கிறார் நம்மாழ்வார். இது சகிப்புத்தன்மை கிடையாதுங்க. சகிப்புத்தன்மைன்றது பிடிக்காத ஒன்றை கூட சகிச்சுக்கிட்டு இருக்கிறது. இது அது அல்ல, இது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலை, யூனிவர்சல் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பாரதியார் கூட சொல்லுவார், எல்லா உயிர்கள்லையும் கடவுள் இருக்குன்னு பார்க்கிற பொழுது பாரதியார் காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா பாரு. காக்கையில பார்க்கறது இல்ல, காக்கையோட சிறகுல கூட இறைவனை பார்க்கிற ஒரு பெரிய மனப்பான்மை உள்ளவரா அவர் இருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நீ தேர்ந்தெடுத்த வழி என்னவோ அதை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. மற்றவர்களுடைய வழியை பார்த்து இது தப்பு, இது போறது சரியில்லை, அது கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்ற வேலையை செய்யாதன்னு நம்மாழ்வார் 1100 வருடங்களுக்கு முன்பே மிக அழகா சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை திருப்பி பார்ப்போம். அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என வழி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. நன்றி.